ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இது உனக்கான கடைசி இரவு. நாளைய விடியலில் உனக்கு வரப்போகின்ற முதலாவது செய்தியில் என் குழந்தை நிச்சயமாக நீ மனம் குளிரப் போகின்றாய். இது நல்ல செய்தியை உனக்கு சொல்வதற்காகத்தான் இன்று இந்த varahi வந்துள்ளேன். என் குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பல நன்மைகளை கொடுப்பதற்காக வந்துள்ளேன். அது மட்டுமல்லாமல் என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற கலக்கங்களை போக்குவதற்காக இந்த varahi இந்த நல்ல நாளில் வந்து உனக்காக இந்த நல்ல செய்தியை சொல்கின்றேன் என்றால், முதலில் நீ கவனித்துக் கொள்ள வேண்டிய விஷயம் இதில் நிறைய இருக்கின்றது. என்னவென்று யோசிப்பதற்கு முன்பாக உன் varahi உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, எதை பற்றி இப்பொழுது நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாயோ, எந்த ஒரு விஷயத்தை பற்றி இப்பொழுது நீ அதிகமாக யோசனைகள் செய்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதம் என்னவென்று உன் தாயானவள் உனக்கு இன்று சொல்லிக் கொள்கின்றேன். என் குழந்தையே, பல பிரச்சனைகள் வந்து சென்று விட்டது. இனிமேல் உன் பிரச்சனைகள் வரத்தான் போகின்றது. ஆனால் இதற்கு முன்னால் வந்த பிரச்சனைகள் வரும்பொழுது உனக்குள் இருந்த மனநிலைக்கும் இப்பொழுது உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற மனநிலைக்கு வேறுபாடுகள் இருக்கின்றது. என்ன வேறுபாடுகள் என்று யோசிக்கின்றாயா? முன்பு அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது அதை சமாளிக்க முடியாமல் நீ திணறிக் கொண்டிருந்தாய். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் என் குழந்தை நீ விழு பிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் அப்படி அல்ல. இப்பொழுது உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நமக்கு எதனால் இந்த கஷ்டங்கள், நமக்கு எதனால் இந்த வேதனைகள் என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். கஷ்டத்தை யார் கொடுத்தாலும் வாங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்று நீ நினைக்கவில்லை. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் நாம் எதிர்த்து நின்று பார்த்துவிட வேண்டும், எதையும் ஒரு கை பார்த்துதான் விட வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கியிருக்கின்றாய். அப்படி இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதும் யோசிக்க தொடங்கினாயோ எப்பொழுதே இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்டத் தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். அதை தான் இந்த varahi இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த இரவு இதோடு உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் தீர்ந்துவிட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் உன்னை விட்டு சென்று விட வேண்டும். உனக்குள் நல்ல மனநிலை வந்துவிட வேண்டும். உனக்குள் இருக்கின்ற அத்தனை தேவையற்ற குழப்பங்களுக்குமான நல்ல தெளிவு கிடைத்துவிட வேண்டும்.
இதோடு இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் என் குழந்தை நீ தவித்த பொழுதெல்லாம் உன்னோடு உனக்காக உறுதுணையாக இருந்த இந்த varahi இனியும் எப்பொழுதும் உனக்காக உன்னோடு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். அம்மா உன்னை தேடி வருகிறாளே, அப்படியானால் ஏதோ ஒரு மாற்றம் நடக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்புகின்றாய் அல்லவா? நிச்சயமாக நான் அதற்காகத்தான் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்காக எத்தனையோ விஷயங்களை நான் செய்திருக்கின்றேன். ஆனால் அவையெல்லாம் உன்னுடைய நினைவுக்கு எட்டவில்லை. ஏனென்றால் என் குழந்தை பிரச்சனையில் இருந்தவுடன் எந்நேரமும் அதை பற்றியே சிந்தித்து சிந்தித்து உன்னுடைய மனதில் வேதனைகளை சுமந்தாயே தவிர ஒரு நொடி முழுதும் நாம் இதிலிருந்து மீண்டு வந்தால் எப்படி இருப்போம் என்பதை பற்றி நீ சிந்திக்கவில்லை. அதை நீ சிந்தித்திருந்தால் என்றோ உனக்கான வெற்றியை நீ பெற்றிருப்பாய், என்றோ உனக்கான மன மகிழ்ச்சியை நீ தொட்டிருப்பாய். சரி, நடந்தது முடிந்தது, எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். நாளைய விடியலில் உனக்காக வரக்கூடிய செய்தி உன்னுடைய மன மகிழ்ச்சியை உனக்கு மீட்டு கொடுக்கக்கூடிய நல்ல செய்தியாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். எப்பொழுதும் போல இல்லாமல் இப்பொழுது நீ மிகவும் அதிகமான சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். எந்தெந்த நேரத்தில் எல்லாம் நீ இந்த பிரச்சனைகளை சந்தித்து உன் மனதிற்குள் தெம்பை வளர்த்து கொண்டாயோ, இனிமேல் அது உன்னை காப்பாற்றும், உன்னை ஒவ்வொரு அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் கலங்காமல், எந்த ஒரு கஷ்டங்களுக்கும் என் குழந்தை அப்படியே அடிபணிந்து விடாமல், என்ன நடந்தாலும் நாம் பார்த்து கொள்ளலாம், என்ன நடந்தாலும் நாம் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம் என்று நினைக்கின்ற உன்னுடைய மனப்பக்குவத்திற்கு உனக்கு கிடைப்பது எல்லாம் வெற்றியாக மட்டும்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். ஒவ்வொரு கஷ்டத்திலும் நீ தவிக்கும் பொழுதெல்லாம் உன்னை வேடிக்கை பார்த்து நின்று கொண்டிருந்த இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னிடத்தில் ஒரு நாள் உதவிக்காக வரவேண்டிய நேரம் நிச்சயமாக வரும். உன்னுடைய உதவி அவர்களுக்கு அதிகமாக தேவைப்படும். இந்த வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு செய்த அத்தனை துரோகங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய காலம் வரும். அந்த நேரத்தை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். ஏன் என்ன பிரச்சனைகள் எல்லாம் உன்னை தேடி வந்த பொழுதெல்லாம் துவண்டு போய் நிற்காமல் அதிலிருந்து எழுந்து வர கற்றுக்கொண்ட உனக்கு என்ன தர வேண்டுமோ, இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை எப்படி கொடுக்க வேண்டும், அதை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன்.
என்கின்ற வாக்குறுதியை இன்று இந்த இரவில் இந்த வராகியானவள் உனக்கு தருகின்றேன். இந்த வராகியினுடைய அன்பு உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். அம்மா உன்னோடு இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும் வரை நான் எங்கும் செல்ல மாட்டேன். எந்த நேரத்திலும் யாரும் இல்லை என்று என் குழந்தை நீ வருந்தாதே. உனக்கான அத்தனை தீர்வுகளையும் கொடுக்கும் வரை அம்மா உன்னோடு தான் இருப்பேன். அது மட்டுமல்ல, எல்லா சூழ்நிலைகளிலும் நீ இந்த தாயானவள் என்னை அழைத்து விட்டால் நான் எங்கிருந்தாலும் உன்னை காண ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை மறந்துவிடாதே. என் குழந்தைக்கு இன்று நான் இருக்கின்றேன். என் குழந்தைக்கென்று இந்த varahi நான் இருக்கின்றேன். யார் என்ன செய்தாலும் யார் என்ன சொன்னாலும் அது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் பலிக்கப் போவது கிடையாது. நல்ல விஷயங்களாக இருந்தால் அது உனக்கு நன்மைகளாக மாறும். தீய விஷயங்களாக இருந்தால் அது கொடுத்தவர்களுக்கு திரும்ப போகும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நேரத்தையும் எதிர்கொண்டு இந்த வராகியானவளின் துணை கொண்டு நீ சந்தோஷமாக இரு. என்றுமே உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் நீ பட்ட உன்னுடைய கஷ்டத்திற்கு நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு நல்ல பதிலை தருவேன் என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொண்டால் போதும். கண்ணீரும் கவலையுமாக இருப்பதை நிறுத்திவிட்டு சந்தோஷமும் எப்பொழுதும் மனநிறைவோடும் வாழ பழகிப்பார். நிச்சயமாக உன்னை தொட நினைக்கின்ற இந்த கஷ்டங்கள் கூட உன்னை பார்த்து பயந்து ஓடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு இன்று நான் தர நினைக்கின்ற பல அற்புதமான சூழ்நிலைகள் எல்லாம் இனிமேல் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற நாள் வந்துவிட்டது. நாளைய விடியலில் நீ சந்திக்க இருக்கின்ற நபராக இருந்தாலும் சரி, நீ கேட்கவிருக்கின்ற செய்தியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உனக்கு சாதகமாக மட்டுமே கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீ இழந்த அத்தனை மகிழ்ச்சியும் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் எதனால் நாம் இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று எண்ணி வருந்தாமல், எதனால் இத்தனை வேதனைப்பட்டோம் என்று எண்ணி நீ கலக்கமடையாமல், நான் இப்பொழுது எத்தனை சந்தோஷமாக இருக்கின்றோம் என்று மனமகிழ்ச்சியோடு உன்னுடைய சந்தோஷம் நிச்சயமாக எப்பொழுதும் உன்னோடு இருக்கும். அதை நீ தக்க வைத்துக்கொள். அம்மா உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற வாக்கு உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமான வாக்காக மாறும் என்பதனை புரிந்து கொண்டால் ஒரு பொழுதும் உன் வராகியானவள், இந்த வராகியானவள் என்னை நீ தவிர்த்து விட மாட்டாய். நான் நடத்தி கொடுக்கப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நன்மைகள் அன்றி எந்த காலத்தில் உனக்கு கஷ்டங்களையும் கொடுக்காது. என் குழந்தையே, இந்த வராகியினுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே வா. உனக்கான வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வந்தே சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியமாக, சற்று நிதானமாக, பொறுமையாக இரு. எல்லாம் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.